சமண சமயம். இந்த சமண சமயம் அப்படின்னு சொல்லும்போது கிமு ஆறாம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா ஆரியர்களுடைய இந்த வேத சமயங்கள் வந்து நிறைய செலவு வைக்கக்கூடியதா இருந்துச்சு, சடங்குகள் நிறைய செய்ய வேண்டியதா இருந்தது. அதற்கு ஒரு மாற்றாக தான் கிமு ஆறாம் நூற்றாண்டுல மகாவீரர் வந்து சமண சமயத்தையும் புத்தர் வந்து புத்த சமயத்தையும் தோற்றுவித்தார்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி இங்க முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சமண சமயத்தை பத்தி மட்டும் நம்ம இப்ப பார்க்க போறோம். சமண சமயம் குறிப்பா சொல்லணும்னா மொத்தமா இதுல வந்து இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. அதுல இருபத்தி நான்காவதா வந்த அந்த மகாவீரர் தான் வந்து சமண சமயத்தை வந்து உண்மையிலேயே தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பழங்காலத்துல இருந்த அந்த சிரமானிக் அப்படிங்கிற அந்த முறையை எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணி உண்மையான கருத்துக்களை வந்து போதிச்சதுனாலதான் மகாவீரர் தான் உண்மையிலேயே சமண சமயத்தை வந்து அவர் தோற்றுவிச்சார் அப்படின்னு சொல்லி புகழப்படுறாரு. சரி, இந்த சமண சமயத்தை பத்தி நம்ம இப்ப பாக்குறோம். இதுல வந்து மொத்தமா சொல்லியாச்சு இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், இருபத்தி நாலாவதா மகாவீரர்னு சொல்லியாச்சு. இப்ப சமணம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க பாருங்க, ஜமண மதம், இன்னொன்னு அதுக்கு பேர் என்னன்னா ஜைன மதம். இதுக்கே அருக மதம் என்றும் பிண்டி மதம் என்றும் நிகண்ட மதம் என்று பல்வேறு பெயர்களால் இது வந்து அழைக்கப்படுகிறது. இந்த சமணமாகும் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுத்திருக்காங்க டெபினேஷன் அப்படின்னாக்க, இந்தியாவில் பழம்பெரும் சமயங்களுள் சமண சமயமும் ஒன்றாகும். இந்திய மக்களால் இந்த சமயம் பாத்தீங்கன்னா பின்பற்றப்பட்டது. இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களினுடைய போதனைகள் தொகுப்பதா இந்த இடத்துல வந்து நம்ம சமண சமயம் அப்படின்னு சொல்றோம், சமணம் என்று நம்ம அதை சொல்றோம். சரி, இந்த இடத்துல ஜைனர் அப்படின்னா என்ன பொருள்? இப்ப நம்ம மகாவீரர் பாத்தீங்கன்னா இவர் வந்து ஞானம் பெற்ற பிறகு அவர் வந்து ஜீனர் என்று அழைக்கப்பட்டார் தெரியுமா? அந்த ஜீனர், அததான் ஜைனர். அவரை ஃபாலோ பண்ணவங்களுக்கு பேர் வந்து சமணர், ஜைனர் என்று சொல்றோம். அந்த ஜீனர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டா வெற்றி பெற்றவர் என்று அர்த்தம், ஜெயித்தவர் என்று அர்த்தம். ஜைனர் அது வந்து ஜீத் அப்படிங்கிற பேசிக்கா வந்து ஜீன் என்பது ஜீத் என்பதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. அந்த ஜீத் அப்படின்னா ஜெயித்தல், வெற்றி பெறுதல் அப்படிங்கிற வரியில அவங்க சொல்றாங்க. ஜீனர் என்றால் புலன்களை வெற்றி கண்டவர் என்று அர்த்தம். ஜீனர் என்றால் புலன்களை வெற்றி கண்டவர் என்று அர்த்தம். நீங்க போர்க்களத்துல போயிட்டு வெற்றி பெற்றவர்னு நினைச்சுக்க கூடாது, சரியா? அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஐம்புலன்கள் சொல்றோம் இல்லையா, அந்த புலன்களை வெற்றி கண்டவர் தான் ஜீனர் சொல்றோம். தனது மனதையும் சரி பொறிகளையும் சரி ஐம்பொறிகளையும் சரி அடக்கி வென்றவரே அவர் தான் ஜீனர் என்றும் அவர் தான் நம்ம வந்து மகாவீரர் என்று நம்ம இப்போ சொல்றோம். இந்த சமண சமயத்துல ரிக் வேதம் இருக்கு இல்லையா, ரிக் வேதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா மந்திரங்கள் சொல்லுவாங்க, இது ஆரியர்களுடையது. அந்த ரிக் வேத மந்திரங்கள்ல எடுத்துக்கிட்டா சமண சமயம் சார்ந்த தீர்த்தங்கரர்கள் ரெண்டே ரெண்டு தீர்த்தங்கரர்களை பத்தி தெளிவா குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப பழங்கால வேதம் என்று சொல்லக்கூடிய ரிக்வேத காலம், அப்ப அந்த மாதிரி பழமையான சமயம் தான் இந்த சமண சமயம் அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல தெளிவாகுது. அந்த வைதிக சமயத்தை போன்று பழமையான சமயம் தான் சமண சமயமோ அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு உதாரணம் வந்து ரிக்வேத மந்திரத்துல அந்த ரெண்டு சமய தீர்த்தங்கர்களை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல லிஸ்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்களும் கொடுத்திருப்பாங்க. ஆனா இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கர்களை பத்தி பெரிய வரலாறு வந்து நமக்கு கிடைக்கலன்றதான் இந்த இடத்துல சொல்றாங்க.
சரி, இதுல இருபத்தி மூன்றாவதா வந்தவர் வந்து பார்சவநாதர். அந்த பார்சவநாதரை பத்தி சில குறிப்புகள் வந்து நமக்கு வரலாறு கிடைச்சிருக்கு. அதே போல இருபத்தி நான்காவதா வந்த மகாவீரரை பத்தியும் சில குறிப்புகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது இங்க பார்சவநாதரை பத்தி சில குறிப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டா, பார்சவநாதர் உயிர் கொலை செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, சொத்துக்கள் பெற்றிருத்தல் கூடாது, திருடுதல் கூடாது என்று இந்த நான்கு உண்மைகளையும் உலகம் அறிந்து வாழும்படி பார்சவநாதர் வந்து போதிச்சிருக்கிறாரு. இந்த பார்சவநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெண்ணிற ஆடை அணியலாம் அப்படின்னு சொல்லி பார்சவநாதர் வந்து அனுமதி கொடுத்திருக்காரு. அப்ப பார்சவநாதர் ஃபாலோ பண்ணது எதுன்னு கேட்டா சுவேதம்பரர் பிரிவை வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறாருன்னு இந்த இடத்துல தெளிவா நமக்கு தெரியுது. சரி, இன்னும் சொல்ல போனா மகாவீரருடைய பெற்றோர்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க கூட இந்த பார்சவநாதருடைய வெண்ணிற ஆடை அணிந்த சுவேதம்பரர் பிரிவை வந்து சமண சமயத்தை வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இந்த இடத்துல தெளிவா கொடுத்திருக்காங்க. தீர்த்தங்கரர் அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம பார்க்கணும். தீர்த்தம் என்பது ஆறு, அதாவது ஆறு சொல்றோம் இல்லையா, ஆறு குளம், அந்த ஆறு குளத்தின் துறை என்று அந்த இடத்துல வந்து பொருள் சொல்லப்படுது. தெய்வத்தன்மையை மெய்யுணர்வும் பெற்ற அந்த தீர்த்தங்கரர்கள் மக்கள் மனதில் உள்ள அறியாமை, அதே போல அஞ்சனம் ஆகிய இருளை அகற்றுவதற்காக ஆன்ம ஒளி வீசி கரையேற்றுபவர்கள் அவங்கதான் வந்து தீர்த்தங்கரர்கள் என்று சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா தான் கண்ட நெறியை பிறருக்கு பயன்பட மாதிரி அதை போதிக்கிறவங்களுக்கு பேர் தான் தீர்த்தங்கரர்கள்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சமண மதத்தினுடைய அந்த தோற்றம் இந்த சிக்ஸ்த் புக்ல இருக்கு. இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் கொண்டதுன்னு கொடுத்திருக்காங்க. ரிப்பீட் பாயிண்ட், மதம் தொடர்பான உண்மைகளை வந்து போதித்தார்னு சொல்லப்படுது. சரி, இதுல முதல் தீர்த்தங்கரர் யாருன்னா ரிஷபதேவர்னு சொல்லுவாங்க, அல்லது அவருக்கு வந்து ஆதிநாதர் என்றும் இன்னொரு பேர் இருக்கு. சரி, இதை வந்து ஆதி புராணம்னு ஒருத்தர் எழுதியிருப்பாரு. சரி, இந்த ரிஷபதேவர் அவர் தான் இந்த இடத்துல சொல்றோம். அவர் ஃபர்ஸ்ட்னா இருபத்தி நாலாவதா வந்தவர் தான் மகாவீரர்னு நமக்கு நல்லா தெரியுது. இந்த மகாவீரர் வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும். இந்த மகாவீரர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவருடைய இயற்பெயர் என்ன, பிறப்பு என்ன, இங்க இதெல்லாம் பார்க்க போறோம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டா வர்த்தமானர் என்றுதான் அதுல சொல்லுவாங்க. வர்த்தமானர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் வந்து எப்ப மகாவீரரா மாறுறாரு அப்படின்னா ஞானம் பெற்ற பிறகுதான் வந்து அவருக்கு மகாவீரர்னு பேர் வரும். இவருடைய பிறப்பு எங்க அப்படின்னு கேட்டாக்க, இந்த வர்த்தமான மகாவீரர் வைசாலிக்கு அருகில் உள்ள குந்த கிராமத்தில் இந்த வீரர் பிறந்தார். குந்த கிராமத்தில் வீரர் பிறந்தார். இது எங்க இருக்குனாக்கா பீகார்ல தான் பிறந்தாரு, பீகார்ல தான் மறைந்தாரு. ரெண்டுமே பீகாரா தான் இருக்கும். மகா வீரர் பொறுத்த வரைக்கும் பீகார் பீகார்னு தான் வரும். அடுத்தது பெற்றோர்கள் யாருன்னு கேட்டா சித்தார்த்தா திரிசலை. இந்த இடத்துல சித்தார்த்தான்னு உடனே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ஏன்னா புத்தருடைய இயற்பெயர் என்னன்னா சித்தார்த்தர்னு நமக்கு தெரியும். அந்த சித்தார்த்தருங்கிற அந்த பேர் வந்து இங்க மகாவீரருடைய அப்பா பேராவும் இங்க இருக்கு. அப்ப சித்தார்த்தா திரிசலா இந்த ரெண்டு பேர் தான் வந்து அப்பா அம்மா. அடுத்தது மகாவீரருடைய இறப்பு எங்க அப்படின்னு கேட்கும்போது பவபுரி சொல்றோம் இல்லையா, பவபுரி பீகார்ல தான் இருக்கு. இந்த பவபுரி தான் மகாவீரர் பாவம் இறந்து போயிட்ட இடம் அது.
நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு பாருங்க, மகாவீரருடைய பிறப்பும் வாழ்வும்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இந்த வருடங்கள் மிக முக்கியம். ஏன்னா வருடங்கள் வந்து மகாவீரருக்கு வந்து முன்னும் பின் முரணாதான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருடம் சொல்ற மாதிரி இருக்கு இந்த வரலாற்று ஆசிரியர்கள். அதனால இங்க நைன்த் புக்ல இருக்கிறத நான் சொல்றேன். ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவர் பிறந்தார் மகாவீரர்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது இவங்களுடைய தாய் வந்து திரிசலை. இந்த திரிசலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லிச்சாவியினுடைய இளவரசி, சரியா? லிச்சாவி இனத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இவங்க லிச்சாவியில வந்து இளவரசியா இருந்தவங்க தான் அந்த திரிசலைங்கிறவங்க. சரி, இவருடைய அப்பா பேர் தெரியும், சித்தார்த்தர். அவருடைய மனைவி தான் வந்து பாத்தீங்கன்னா திரிசலைன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, சித்தார்த்தர், திரிசலை, இந்த ரெண்டு பேரும் தான் பேரண்ட்ஸ், மகாவீரருடைய பேரண்ட்ஸ் இவங்க தான். சரி, மகாவீரர் வந்து திருமணம் பண்ணாரு. அந்த திருமணம் பண்ணது யாருன்னா யசோதா அப்படிங்கிற ஒரு இளவரசியை வந்து திருமணம் பண்ணாரு. இந்த யசோதாங்கிற இளவரசி ஒண்ணு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிறந்த, மகாவீரருக்கும் யசோதாவுக்கும் பிறந்ததுதான் ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்திருக்குது. அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, ஏன்னா புத்தருக்கு வந்து ராகுலன் என்று சொல்லக்கூடிய ஆண் குழந்தை வந்து பிறந்திருப்பாரு புத்தருக்கு பொறுத்த வரைக்கும். இங்க மகாவீரருக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. இந்த மகாவீரர் எந்த வயதுல வந்து இவர் பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில போனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சுனாக்க, இவர் அரண்மனையை விட்டு மகாவீரர், அதாவது நம்ம ஆக்சுவலா வர்த்தமானர் தான் சொல்லணும், புரியறதுக்காக சொல்றேன். மகாவீரர் வந்து முப்பதாவது வயதுல வந்து இவர் வீட்டை விட்டு வெளியேறி துறவரம் போறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. பனிரெண்டு ஆண்டுகள் காலம் என்ன பண்றாரு அவரு? கடுமையான தவம் இருக்கிறார். அப்ப முப்பது பிளஸ் பன்னெண்டு என்ன ஆகுதுங்க இந்த இடத்துல? நாற்பத்தி ரெண்டு ஆகுது. அப்ப நாற்பத்தி ரெண்டாவது வயதுல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து நாற்பத்தி மூன்றாவது ஆண்டில் சொல்லி சொல்லப்படுது பாத்தீங்களா? ஏன்னா ஒரு சில புக்ல வந்து சிக்ஸ்த் புக்ல வந்து பனிரெண்டரை ஆண்டுகள்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்க வந்து பனிரெண்டு ஆண்டுகள்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனாலதான் இந்த கன்ஃபியூஷன் வருது, சரிங்களா? இந்த பதிமூன்றாவது ஆண்டில் அவர் உயரிய ஞானத்தை, அதாவது கைவல்ய ஞானம், கேவல ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஞானத்தை அடைந்தாரு மகாவீரர். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சால் மரத்தின் அடியில் அவர் அமர்ந்துதான் அந்த ஞானத்தை பெறுகிறார். அதுவும் இன்னும் சொல்ல போனா ரிஜிபாலிக்காங்கிற ஆற்றங்கரையில தான் அவர் இந்த ஞானத்தை வந்து பெறுகிறார். அந்த ரிஜிபாலிக்கா ஆற்றங்கரை மிக முக்கியமா கேட்கப்படும். அந்த மரத்துக்கு பேர் வந்து கேட்கப்படும், சால் மரம்னு சொல்லணும். ஏன்னா புத்தர் பாத்தீங்கன்னாக்க அரச மரத்துக்கு அடியில உட்கார்ந்திருந்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனா மகாவீரர் வந்து சால் மரத்துக்கு அடியில அமர்ந்திருந்தார். இதுதான் வந்து ஞானம் பெற்றது. சரி, இந்த ஜீனர் அப்படின்னா என்ன? உலகை வென்றவர்னு அர்த்தம். ஜீனர்னா ஜெயித்தவர், வென்றவர் அப்படின்லாம் சொல்லி பொருள் சொல்லிட்டு ஆல்ரெடி. ஜீனர்னா உலகை வென்றவர். அதனாலதான் இவருக்கு வந்து மகா வீரர் என்று அந்த வர்த்தமானர் அழைக்கப்பட ஆனாரு. இந்த தீர்த்தங்கரர்கள் நீண்ட பரம்பரையில் வந்தவர்கள் என்று அவர்தான் பாத்தீங்கன்னா இருபத்தி நான்காவது மற்றும் கடைசி தீர்த்தங்கரராக இந்த மகாவீரர் கருதப்படுறாருன்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, பார்சவநாதர் இருபத்தி மூன்றாவதா வருவாரு. மகாவீரருக்கு முன்னாடிதான் பார்சவநாதர், நல்லாவே தெரியும். பாருங்க, மகாவீரர் ஞானம் பெற்றதுக்கு பிறகு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மகத நாடு, விதேகம் நாடு, அங்கம் போன்ற நாடுகளுக்கு இவர் பயணம் பண்ணி இவருடைய கொள்கைகளை வந்து விரிவாக்கம் செய்யறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உபதேசம் பண்றாரு, இந்த மாதிரி சமண சமயத்தை ஃபாலோ பண்ண சொல்லி சொல்றாரு. சரி, பாத்தீங்கன்னா அந்த மகத மன்னர்கள் அந்த பிம்பிசாரரும் அஜாத சத்ரும் பாத்தீங்கன்னா அவருடைய போதனைகளால ஈர்க்கப்படுறாங்க. இந்த இடத்துல அஜாத சத்ரு நீங்க முக்கியமா கவனிக்கணும். என்னன்னு கேட்டா அஜாத சத்ரு வந்து ராஜகிரகத்துல முதல் புத்த சமய மாநாட்டை நடத்தினாருன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஆனா இங்க வந்து என்ன சொல்றான், மகாவீரருடைய சமண சமயத்தையும் வந்து இவரு ஆதரிச்சாருன்னு தான் சொல்லப்படுது. சரிங்களா? அதனால இந்த பிம்பிசாரரு, அடுத்தது அவர் பையன் அஜாத சத்ரு, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரியங்க மரபுல நீங்க படிப்பீங்க. அதாவது மௌரியருக்கு முன்னாடியே படிப்பீங்க நீங்க. இவங்க தான் பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் அஜாத சத்ரு சமண சமயத்தையும் ஆதரிச்சிருக்கிறாரு, புத்த சமயத்தையும் ஆதரிச்சிருக்கிறாருங்கிற விஷயத்தை இந்த இடத்துல தெளிவு பண்ணிட்டோம். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மகாவீரர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? சரி, முப்பது ஆண்டுகள் இவருடைய போதனை. அதாவது நாற்பத்தி ரெண்டுல வந்து ஞானம் பெற்றாரு. நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஒரு முப்பது ஆட் பண்ணாக்க எழுபத்தி ரெண்டுன்னு வரும். இந்த எழுபத்தி ரெண்டு வயதுல வந்து இவரு ராஜகிரகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பவபுரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பவபுரியில மகாவீரர் இறந்து விடுகிறார். அந்த இறந்த ஆண்டு கூட கேட்பாங்க, ஐநூத்தி இருபத்தி ஏழு கிமுல சொல்லணும். இவர் பிறந்தது கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு ஒன்பதாம் வகுப்பு புக்கில் கொடுத்திருந்தாங்க. அதுல எழுபத்தி ரெண்டு கழிச்சிங்க அப்படின்னா இப்ப ஐநூத்தி இருபத்தி ஏழு. ஏன்னா கழிக்கணும், அதாவது பிசில எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதை மைனஸ் பண்ணி தான் வரணும்னு சொல்றேன். இதுல பாருங்க, இந்த டாக்டர் ராதா குமுத் முகர்ஜி அப்படிங்கிறவரு அவருடைய காலத்தை வேற மாதிரி சொல்றாரு பாத்தீங்களா. கிமு ஐநூத்தி நாற்பத்தி ஆறுல பிறந்ததாகவும் கிமு நானூத்தி அறுபத்தி எட்டுல மறைந்ததாகவும் இந்த வரலாற்று ஆசிரியர் ராதா குமுத் முகர்ஜி வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. சரிங்களா? அதனாலதான் சொன்ன அந்த இயர் வந்து கான்ட்ரவர்சியா போகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த யசோதையை என்ற மங்கையை மணந்து இல்லற வாழ்க்கையில மகாவீரர் இருந்தாருன்னு சொல்லியிருக்கிறோம். பாருங்க, அவருடைய பொண்ணு பேர் பாருங்க, பிரியதர்ஷனான்னு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பேரை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, ரெஜிபாலிக்கா ஆற்றங்கரையில அந்த ஞானம் பெற்றார். கைவல்ய ஞானம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஞானத்துக்கு என்ன பொருள்னா நிர்வாணம் நிலையை அடைவது. அதை தான் இந்த இடத்துல வந்து அவரு உணர்ந்திருக்கிறாரு மகாவீரர். இவரு அவரு பல நாடுகளுக்கும் போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, தனது கொள்கையில வந்து பரப்பியிருக்கிறாரு. மகதம், கோசலம் போன்ற நாடுகளுக்கு போயிட்டு சமண சமய கருத்தை வந்து பரப்பியிருக்கிறாரு. மகாவீரர் போதித்த அந்த மூன்று ரத்தினங்கள், திரி ரத்தினங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முதல்ல நம்பிக்கை வேணும், அடுத்தது அறிவா இருக்கணும், செயல்கள் நல்ல நடத்தையா இருக்கணும். இதுதான் இந்த இடத்துல நல்ல நம்பிக்கை, நல்ல அறிவு, நல்ல செயல், இந்த மூன்று விஷயத்தை தான் திரி ரத்தினங்கள்னு சொல்லி சொல்றாரு. அந்த செயல்கள் எப்படிப்பட்ட செயல்களா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த மோட்சம் என்பது பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது அப்படிங்கிறதா இந்த இடத்துல அவர் முக்கியமா சொல்றாரு. பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடையணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த இடத்துல மோட்சம்னு சொல்லி சொல்றாங்க. சரி, சமணத்தினுடைய அந்த நடத்தை விதிகள் மகாவீரர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அந்த இடத்துல ஐந்து கொள்கைகளை வந்து போதிக்கிறாரு. இந்த ஐந்து கொள்கைகள் மிக முக்கியமான கொள்கைகள். ஏன்னா அந்த திரி ரத்தினங்கள் நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த திரி ரத்தினங்களும் முக்கியம். அதே போல மா கா வீர இர், அந்த ஐந்து எழுத்து ஐந்து கொள்கைகளும் முக்கியம். வீர இர், வீரர்னு சொல்லி மூன்று, அதான் திரி ரத்தினம்னு படிச்சிட்டீங்க. மகாவீரர் அந்த ஐந்து எழுத்தை இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐந்து கொள்கைகள்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? மணிகள், அந்த மும்மணிகள் திரிரத்தினங்களை வந்து முதல்ல தெளிவாயிடுங்க. இந்த டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க பாருங்க. நன்னம்பிக்கை அப்படின்னு சொல்றது எது மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னா, மகாவீரர் அவர் தான் அந்த சமயத்தை சார்ந்தவங்களுக்கு குரு இல்லையா, அந்த குரு போதிக்கிற அந்த தத்துவத்தின் மேல நம்பிக்கை வைக்கணும்னு சொல்றாரு. மகாவீரர் போதித்த தத்துவங்கள் மேல நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுதான் வந்து நல்ல நம்பிக்கை. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டாக்கா சம்யக் தரிசனம் அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல இந்த நல்ல நம்பிக்கைக்கு தான் சம்யக் தரிசனம் என்று இன்னொரு பேரு. அடுத்து ரெண்டாவது எடுத்துக்கோங்க, நல்ல அறிவுன்னு சொல்லப்படுது. இந்த நல்ல அறிவுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க என்னதான் இந்த அறிவு சொல்ல வருது அப்படின்னா, உலகத்தை யாரும் படைக்கவில்லை, இது இயற்கையாக தோன்றியது என்ற அறிவு வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மகாவீரர் சொல்றாரு. புரியுதா? இந்த இடத்துல வந்து கடவுள் கோட்பாடை வந்து அவர் என்ன பண்ணல, இந்த இடத்துல மறுக்கிறாரு. இந்த இவங்கதான் இந்த கடவுள் தான் வந்து இந்த உலகத்தை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தெரியுறோம் இல்லையா நம்ம, அந்த விஷயத்தையே மறுக்கிறாரு இந்த இடத்துல மகாவீரர்னு சொல்லி சொல்றோம். அது நல்ல அறிவுன்னு சொல்லி சொல்றாரு. இதுதான் வந்து ஞானம், சம்யக் ஞானம் என்று அழைக்கப்படுது. சம்யக் தரிசனம்னா வேற, இந்த சம்யக் ஞானம் என்றால் அறிவு, அதுதான் நல்ல அறிவுன்னு இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்து நல்ல செயல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க, பிறருக்கு தீங்கு செய்யாத அளவுக்கு அந்த செயலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த செயலுக்கு என்ன பேருனா சரித்திரம். சம்யக் சரித்திரம் என்பது செயலுக்கு தான். இந்த இடத்துல நல்ல செயல்னு கூட இருக்கும், இல்லைன்னா நல்ல நடத்தைன்னு கூட அந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க, இப்படி வேணாலும் கொடுத்திருப்பாங்க. சரி, அது என்னென்ன செயல் பாருங்க. கொல்லாமை, அடுத்து வந்து பொய் பேசாமை, திருடாமை, அடுத்தது சொத்து சேர்க்காமை, இது வந்து கற்புடைமை ஆகிய ஐந்து நற்செயல்களை வந்து பின்பற்ற வேண்டும்னு சொல்லி இது எல்லாமே வந்து நற்செயல்கள்னு சொல்லி இந்த மகாவீரர் வந்து சொல்றாரு. சரிங்களா? இந்த ஐந்து விஷயங்கள். அடுத்ததா கொள்கைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பஞ்சமகால் இதை பாருங்க. எந்த உயிருக்கும் வந்து முதல்ல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா தீங்கு இழைக்க கூடாது. இதுதான் வந்து அகிம்சை என்று முதல்ல சொல்றாரு. ரெண்டாவது வந்து உண்மையை பேச வேண்டும், அதுதான் சத்தியா அப்படின்னு சொல்றாரு, சத்தியம்னு சொல்லி சொல்றாரு. திருடாமை. மூன்றாவது வந்து அஸ்தேயா, இதை வந்து கேட்பாங்க. அஸ்தேயா, இந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். அஸ்தேயானா திருடாமைன்னு சொல்லி சொல்லப்படுது. நான்காவதா பாருங்க அபரிகிரகா, அது பேர் என்ன? அபரிகிரகா அப்படின்னு சொல்றாங்க. இந்த அபரிகிரகா அப்படின்னா அடுத்தவங்க சொத்துக்கள், அடுத்தவங்க பணத்தை வந்து அபரிக்க கூடாது அப்படிங்கறது தான் இந்த இடத்துல சொல்றாரு. அபகரிக்க கூடாது, மத்தவங்களுடைய சொத்துக்கள் மத்தவங்களுடைய பணத்தை அபகரிக்க கூடாதுன்றதுதான் இந்த இடத்துல அபரிகிரகான்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து அஞ்சாவதா பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அதாவது தன்னடக்கம், அதாவது திருமணம் கொள்ளாத நிலை, திருமணம் செய்து கொள்ளாத நிலை தான் பிரம்மச்சரியம்னு சொல்லுவாங்க. இது அஞ்சாவது பாயிண்டா சொல்லியிருக்காரு.